தொழில்நுட்ப வளர்ச்சியை பொறுத்து ரயில் போக்குவரத்துலையும் பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு வருது. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் வேகத்துக்கும் சொகுசு வசதிக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஆனா இதுல இருந்து ஒரு சில ரயில்கள் மட்டும் வேறுபட்டு காணப்படுது. அவைகளை பார்க்கும்போது இப்படியெல்லாம் கூட ரயில்களோ அல்லது அது சார்ந்த தொழில்நுட்பங்களோ இருக்குமா அப்படின்னு ஆச்சரியம் ஏற்படும். அப்படிப்பட்ட ரயில்களையும் ரயில் சார்ந்த விஷயங்களையும் தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். Snow plow blower. இந்த வகை ரயில்கள் பனிப்பிரதேசங்கள்ல தான் பயன்படுத்தப்படுது. இதோட முக்கியமான வேலை தண்டவாளங்கள்ல உள்ள பனியை நீக்கிறது தான். சில நாடுகள்ல குளிர்காலங்கள்ல சில அடி உயரம் வரைக்கும் கூட பனிப்பொழிவு ஏற்படும். அப்படிப்பட்ட சமயங்கள்ல ரயில் அப்படியே போனா விபத்து ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த விபத்துகளை தடுக்கவும் தண்டவாளங்கள்ல ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுக்கவும் தான் ஸ்னோ ப்ளோவரை பயன்படுத்தி தண்டவாளங்கள்ல உள்ள பனி நீக்கப்படுது. Liziba metro station. ஒரு கட்டிடத்தின் வழியா வாகனங்கள் செல்லும் வகையில் அமைக்கப்பட்ட இந்த நெடுஞ்சாலை ஜப்பானோட ஒசாகா அப்படிங்கிற பகுதியில அமைந்திருக்கு. இதே போல சீனாவோட லிசிபா அப்படிங்கிற ரயில் நிலையம் பத்தொன்பது மாடிகள் கொண்ட ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தோட ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தளங்களுக்குள்ள ரயில் புகுந்து போகும்படி கட்டப்பட்டிருக்கு. உலகத்திலேயே இது மட்டும்தான் மக்கள் வாழும் கட்டிடத்தில் அமைக்கப்பட்ட ரயில் தடம் மற்றும் ரயில் நிலையம். Chicago metro tracks. சில நேரங்களில் ரயில்களை நிறுத்தும் போது ரயில் சக்கரத்துக்கும் தண்டவாளத்துக்கும் இடையில ஏற்படும் உராய்வு காரணமா தீப்பொறி வர்றதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த தண்டவாளத்துல வருடத்தோட குறிப்பிட்ட சில மாதங்கள்ல எப்பவுமே நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கும். இது தானா எரியறது கிடையாது. குளிர்காலங்கள்ல தண்டவாளம் உறைந்து போயிட்டா ரயில்கள் கவிழக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால தண்டவாளம் உறையாம இருக்கதான் அதிகாரிகள் இப்படி திட்டமிட்டு எரியும் அமைப்புகளை தண்டவாளத்துல பொருத்தி நெருப்பு எரியும்படி செய்திருக்காங்க. டிடிசிஎம். ரயில் பயணத்தையும் அதுல கிடைக்கிற அனுபவத்தையும் பலரும் விரும்பி அனுபவிக்கிறாங்க. ஆனா அந்த ரயில் செல்லும் பாதை எப்படி அமைக்கப்படுது அப்படிங்கிறத பத்தி பெரும்பாலும் யாருமே நினைக்கிறது கிடையாது. கடந்த நூற்றாண்டுகள்ல ரயில் பாதைகளை அமைக்கிறது ரொம்பவே கடினமான ஒரு வேலை. அந்த காலங்கள்ல ஆயிரக்கணக்கான பணியாளர்களோட பல ஆண்டு உழைப்பால தான் தண்டவாளங்கள் அமைக்கப்பட்டது. ஆனா இப்போ இது மாதிரியான நவீன இயந்திரங்களோட உதவியால சீக்கிரமா தண்டவாளங்கள் அமைக்கப்படுது. Australian B H P train. ஆஸ்திரேலியாவில் உள்ள பிஹெச்பி இரும்பு சுரங்கத்திலிருந்து இரும்பு தாதுக்களை ஏற்றிச் செல்லும் ரயில் தான் இது. இந்த ரயில் அறுநூற்று எண்பத்தி இரண்டு பெட்டிகளை கொண்டது. இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு முதன் முதலா பயன்படுத்தப்பட்ட இந்த ரயிலோட மொத்த எடை சரக்குகளோட சேர்ந்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி நான்கு டன். இந்த எடையை இழுக்க ஆறாயிரம் ஹார்ஸ் பவர் கொண்ட எட்டு என்ஜின்கள் இந்த ரயில்ல பொருத்தப்பட்டிருந்தது. இந்த எட்டு என்ஜின்களையும் ஒரே ஒருத்தர் தான் கட்டுப்படுத்தி இருக்காரு. இந்த ரயிலோட நீளம் சுமார் ஏழு புள்ளி மூன்று கிலோமீட்டர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.